அடுத்ததாக இந்த மாவட்ட தலைவர் தளபதி பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மாவட்ட செயலாளர் புரசை அன்புச்செல்வன் அவர்களை வரவேற்கிறோம். மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களை வரவேற்கிறோம்.
அருமை பெரியவர்களே, அன்பிற்கினிய தமிழ் பெருமக்களே, திராவிடர் கழகத்துடைய தெருமுனை பிரச்சார கூட்டம் துவங்குகிறது. இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞருடைய செயலாளர் மாண்புமிகு கார்த்திக் அவர்களை வரவேற்புரையாற்றவும், மாவட்ட இளைஞருடைய துணை செயலாளர் தா பரவீன் அவர்கள் தலைமையிலும், இந்த நிகழ்ச்சிக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் we. Panneerselvam, தலைமை செயற்குழு உறுப்பினர் கோபால், வடசென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தளபதி பாண்டியன், வடசென்னை மாவட்ட செயலாளர் புரசை சு அன்புச்செல்வம், மாநில மகளிர் பாசறை செயலாளர் மணியம்மை, பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்துடைய இயக்குனர் பசும்பொன் செந்தில்குமாரி, அதே போல மாவட்ட இளைஞருடைய தலைவர் மாணவர் கலைச்செல்வன் ஆகியோரை முன்னிலை எடுப்பாட்டு உங்கள் அனைவரும் சார்பில் முன்மொழிகிறேன். நான் வழிமொழிகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட இளைஞருடைய செயலாளர் மாணவர் கார்த்தி அவர்கள் வரவேற்புரையாற்றுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பார்ந்த கருஞ்சட்ட தோழர்களுக்கு மாலை வணக்கம் மற்றும் பொதுமக்கள். திராவிடர் வடசென்னை மாவட்ட திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் திராவிடர் கழகத்தின் சிதம்பரம் மாநாட்டு தீர்மான விளக்கம் மற்றும் திராவிட மாடல் அரசினை பாராட்டியும் கொளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பகுத்தறி பகலன் தந்தை பெரியார் பெயரை சூட்டியதற்கு நன்றி தெரிவிக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டத்துக்கு குறைந்த நாட்களிலே இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த ஒருங்கிணைத்த இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கும் தோழர் மாணவர்கள் மாவட்ட இளைஞர் துணைச் செயலாளர் மாணவர்கள் நா. பிரவீன் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு தொடக்க ஆற்ற இருக்கும் எங்கள் இளைஞரை தோழர்களும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் எங்களுடைய பாசமிகு அண்ணன் வழக்கறிஞர் மாநில இளைஞர் துணை செயலாளர் அண்ணன் சோ சுரேஷ் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடாகி முதல் அழைப்பாக திமுக கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பி கே சேகர் பாபா அவர்களுக்கு முதல் அழைப்பை கொடுத்து இந்த கூட்டத்தை வெகு சிறப்பாக எங்களை நடத்த சொல்லி எங்களை வாழ்த்தி அனுப்பிய அண்ணன் பி கே சேகர் பாபா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தலைமை கட்சி என்ற உணர்வோடு எங்களை எல்லாம் வாழ்த்துவதற்கு அவர்களுக்கு நன்றி. இக்கூட்டத்துக்கு சிறப்பு ஆற்ற இருக்கும் வெளியூர் பயணமாக சென்று இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சா பிரின்ஸ் NRS Periyar அவர்களே, இங்கெல்லாம் நமக்கு ஒரு அறிவு சொத்து வழங்கக்கூடிய இருக்கக்கூடிய தலைமை கழகத்தின் பேச்சாளர் அரூர் தே நர்மதா அவர்களே, இக்கூட்டத்துக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் we Panneerselvam அவர்களே, எங்கள் மாவட்ட கழகத்தின் மூத்தவர் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கே சே கோபால் அவர்களே, எங்களை எல்லாம் இந்த மாவட்ட கழகத்தை உயிர்ப்போடும் உற்சாகத்தோடும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, எங்களுக்கு பக்கத்துணையாக எந்த பிரச்சனை என்றாலும் உற்றுதுணையாக இருக்கக்கூடிய எங்கள் மாவட்ட கழகத்தின் செயலாளர் புரசை சு அங்கிச்செல்வன் அவர்களே, சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் மகளிர் பாசறை செயலாளர் அக்கா ப மணியம்மை அவர்களே, பெரியார் சுயமரியாதை மரியாதை திருமண நிலையத்தின் இயக்குனர் அருமை தோழர் மு பசும்பொன் செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட கழகத்தின் காப்பாளர் அண்ணன் கி ராமலிங்கம் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் ப பாத்தியன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி தலைவர் க கலைச்செல்வன் அவர்களே, இக்கூட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக அழைத்தவுடன் இந்த எழும்பூர் பகுதியின் சார்பில் முதல் கட்சியாக வந்து நம்மை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எழும்பூர் பகுதி செயலாளர் அண்ணன் மன்வீரன் அவர்களே, இந்த வட்டத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் விடுதலை சிறுத்தை கட்சியின் வட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் பழக்கடை செல்வராஜ் அவர்களே, பழக்கடை ஜெயராஜ் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் வட்ட கழகத்தின் செயலாளர் புல்லட் அப்பன் அவர்களே, இந்த கூட்டத்தின் கதாநாயகனாகவும் இந்த கூட்டத்துக்கு நாம் அழைத்தவுடன் புன் சிரிப்போடு நம்மை அரவணைத்த இந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் பரிதி இளம் குருவி அவர்களே, இந்த எழும்பூர் பகுதி கழகத்தின் திமுக கழகத்தின் செயலாளர் அண்ணன் சோ வேலு அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் அண்ணன் வின்சன் அவர்களே, திமுக கழகத்தின் இப்பகுதி வட்ட செயலாளர் சிபிஐ கட்சியின் எழும்பூர் தலைவர் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பகுதி செயலாளர் எழும்பூர் பகுதியின் ஆறுமுகம் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்ட செயலாளர் அண்ணன் சாக்ரடீஸ் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் வட்ட தலைவர் அண்ணன் ராஜன் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் வட்ட தலைவர் அண்ணன் சாம்சன் ராஜன் அவர்களே, இக்கூட்டத்துக்கு திராவிட கழகத்தின் ஆற்றல் மிகு நிர்வாகிகளான மேனாள் மாவட்ட கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் குமாரவேல் அவர்களே, பகுதி கழகத்தின் மாநில தலைவர் அண்ணன் இரா தமிழ்ச்செல்வன் அவர்களே, மேனாள் பொதுச் செயலாளர் மேனாள் துணை பொதுச் செயலாளர் தோழர் பொறியாளர் ஷா இன்பக்கனி அவர்களே, பகுத்தறிவு கழகத்தின் தலைவர் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ வெங்கடேசன் அவர்களே, எப்பொழுதும் நம்மை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்க பொதுக்குழு உறுப்பினர் தங்கை அன்னலட்சுமி அவர்களே, திராவிட சுற்றி வரும் ஆற்றல் மிகு தம்பி சஞ்சய் அவர்கள், மாவட்ட மாணவரணி தலைவர், பெரியார் ஆற்றல் மிகு செயல்வீரன் அண்ணன் கலைமணி அவர்களே, கொடியூர் கோ தங்கமணி அவர்களே, சுமதி கணேசன் அவர்களே, அயன்புரம் துரைராசு அவர்களே, எருக்கஞ்சேரி சோ அன்பு அவர்களே, கண்ணதாச நகர் ஜீவா அவர்களே, செம்பியன் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, வியாசார்பாடி செல்வராஜ் அவர்களே, மகளிர் தோழர் மரகதமணி அவர்களே, கண்மணி துரை அவர்களே, வாசு அவர்களே, மாத்தூர் ராவணன் அவர்களே, கொளத்தூர் ராஜேந்திரன் அவர்களே, வில்வாக்கம் சி காமராஜ் அவர்களே, வே சோதி ராமலிங்கம் அவர்களே, கவிதா அவர்களே, பெரம்பூர் ராமச்சந்திரன் அவர்களே, வழக்கறிஞர் மு வேலவன் அவர்களே, கண்ணதாசன் நகர் ரவிச்சந்திரன் மு அறிவுமொழி அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாணவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டுள்ளேன். இந்த கூட்டத்தை இளைஞர் திராவிட சென்னை மாவட்ட திராவிட இளைஞர்களுக்காக இளைஞரணி வெகு சிறப்பாக ஏன் இந்த இப்பகுதி நடத்துகிறது என்றால், எங்களுக்கு என்ன லாபம் இருக்கிறது, எங்களுக்கு என்ன இதனால் பயன் இருக்கிறது? ஒன்றுமல்ல, இந்த நாட்டின் முன்னேற்றம் தான். ஐயா பெரியார் வழியிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலும் சமூக பாதையிலும் திராவிட கருத்தியோடு இந்த மண் என்றும் RSS பாஜக கார்பரேட் கும்பலிடமிருந்து இந்த மண்ணை பாதுகாப்பதுதான் இந்த பெருமாள் பிரச்சார கூட்டத்தின் நோக்கம். அது எப்படி பாதுகாப்பது? எப்படி இந்த RSS பாஜக அவர்களை இந்த மண்ணை நுழைவிடாமல் செய்வது என்பது நம்முடைய தலைவர் எப்படி செய்வது? அவருக்கு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை பாதுகாப்பதன் மூலம்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை பாதுகாப்பதன் மூலம்தான் இந்த RSS பாஜக கூட்டத்தை நம்மால் அது ஆளுநரை கூட இந்த ஒரு வேளாண் கூட அவங்க முளைக்கக்கூடாது. அந்த நோக்கம் தான் இந்த கூட்டத்தின் நோக்கம். ஆகவே இந்த புரட்சி பகுதிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. புரட்சி பகுதி என்றால் வணிக வளாகங்களும் துணிக்கடைகளும் அதோடு அபிராமி மகாமன் போன்ற திரையரங்குகளும் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த பகுதி என்பது மிகவும் தொன்மையான காலத்திலிருந்து ஒரு 45 வருட காலம், 50 வருட காலமாக திராவிடர் கழகம் இந்த பகுதியில் பெரும் பங்காற்றி இருக்கிறது. இதே பகுதியில் புரட்சி ஓட்டேரி பள்ளியின் தலைவராக என்னுடைய தாத்தா ஓட்டேரி வெங்கடேசன் அவர்கள் பணிபுரிந்திருக்கிறார். அதன் வாழையடி வாழையாக இன்று அவருடைய பேரன் இந்த நான் இங்கு வந்திருக்கிறேன். எங்களது நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், RSS பாஜக என்றும் இந்த மண்ணில் முழுமையாக ஒரு வேலையை கூட முடித்துவிடக் கூடாது. அதுதான் எனது நோக்கம். அதுக்கு வழிவிட்டு இப்போது சிறப்பிக்க நம்முடைய மாவட்ட கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்றக்கூடிய திராவிடர் கழகத்துடைய வடசென்னை மாவட்ட செயலாளர் புரசை ஸ்ரீ அன்புச்செல்வன் அவர்கள் இப்போது முன்னிலை உரையாற்றுவார்கள். திராவிட கழகம் தீர்மானங்களை விளக்கி மற்றும் திராவிட மாடல் அரசினை பாராட்டியும் கொளத்தூர் அரசு மருத்துவமனை பெரியார் பெயர் சூட்டியதற்கு நன்றி தெரிவிக்கும் இந்த தெருமுனை கூட்டத்திற்கு தலைமை அளிக்கக்கூடிய கணித மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் அவர்களே, வரவேற்பாக்கக்கூடிய தம்பி கார்த்திக் மாவட்ட இளைஞரணி தலைவர் அவர்களே, தொடக்குரையாற்றக்கூடிய மாணவர்கள் சுரேஷ் மாநில இளைஞரணி துணை செயலாளர் திராவிட கழகம் அவர்களே, சிறப்புரை ஆற்றக்கூடிய திராவிட கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர் பெரியார் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை மாவட்டத்துடைய கிழக்கு மாவட்டத்துடைய போர்க்கள நாயகன் ஒப்பற்ற மிக்காரும் உலகத்துக்கே பெருமைக்குரிய இந்திய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா வி.கே. சேகர் ஐயா அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாய்ப்புண்டால் ஐயா கலந்து கொள்வார்கள் என்பது நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா we. Panneerselvam ஐயா அவர்களே,
தேசிய கோபாலம் தலைவர் செயற்குழு உறுப்பினர் திராவிட கழகம் ஐயா அவர்களே, வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் வடசென்னை மாவட்ட திராவிட கழகம் தலைவர் அவர்களே, வழக்கறிஞர் வ மணியம்மை தலைமை கழக பேச்சாளர் அம்மையார் அவர்களே, இயக்குனர்
இந்நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கக்கூடிய இந்த கிழக்கு மாவட்டத்தின் மாவட்ட உறுப்பினர் அண்ணன் பருதி இளச்சூரி அவர்களை உள்ளிட்ட அனைத்து தோழர்களும் திராவிட கழகம் சார்பில் அனைவரும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
எங்கள் உலகத்தின் அழைப்பாளராக திராவிட கழகத்தினுடைய இரட்டைகள் துப்பாக்கியாளர்கள் அண்ணன் அவர்கள் பணிவு சிறுவர்களுக்கு திராவிட சார்பாக நன்றி தெரிவிக்கின்றோம். அனைவர் வருக வருக என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திராவிட கழகத்துடைய சுயமே இருக்கக்கூடிய இயக்குனர் பசும்பொன் செந்தில்குமாரி அவர்களே, ஐயா ராமன் அவர்களே, கலைச்செல்வன் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, மற்றும் இங்கே கலந்துக்கூடிய விடுதலை கூட்டா இருக்கக்கூடிய மாணவர்கள் ஐயா சிவகுமார் அவர்களே, மற்றும் நம்முடைய பொறுப்பாளர்களே, இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, வானம் உள்ளவரை, வையகம் உள்ளவரை, யாரெங்கும் மறப்பாரை தந்தை பெரியாரை. இந்த கூட்டம் எதற்காக போட்டிருக்கிறது தெரியுமா? தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கொள்கையை உலகம் மூலம் சொல்லக்கூடிய எங்களுடைய